இன்னைக்கு எப்படியும் அத்தாச்சி வீட்டில் கறி எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு இந்த மீனை நம்மளே இன்னைக்கு சுட்டு சாப்பிட்ற வேண்டியதான். காற்று வேறு நீ ரொம்ப வரமா நிற்க. இன்னைக்கு சுட்டு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். வீட்டில் வாண்டு வேறு நிறையா இருக்குது. மீன் காணுமான்னு தெரியல. சரி பார்ப்போம். அப்பா வேற போதும்னு நினைக்கிறேன். எப்படியும் இன்னைக்கு வீட்டில் போய் கேட்டாலும் எப்படியும் சமைச்சு தர மாட்டாங்க. எப்படியும் கறி எடுத்திருப்பாங்க பீரா. இன்னைக்கு நம்ம தான் சுட்டு சாப்பிடணும் போல. இந்த மீனை வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சுப்பா. எத்தனை பேர்ப்பா. ஹலோ
என்னடா அடே துணி காயப்பட்டு வர வேணாமாடாங்க. இந்த மின்னல் வேகத்துல வர முடியல. இந்த கதவை கொண்டு ஓட்டு வேற, இது வேற ஓட்ட கதவு வேற. கையை விட்டா வரப்போகுது. என்னடா இது?
தள்ளுங்க. இந்த மீனை ஒரு மனுஷன் மீன் சாப்பிட்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. எத்தனை பேர் எனக்கு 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 இரநூறுவா தரேன் முந்நூறுரூவா தரேன். இப்போ நான் எனக்கு நான் எனக்கு சாப்பிட கொண்டு வந்திருக்கேன்ப்பா, விற்கிறது கொண்டு வரலப்பா.
சே மீன், ஓ மீனுக்க
அதுக்கு மேலே எப்படி இன்னைக்கு கறி எடுத்திருப்பியா?
நீனே சமைக்க போறியா?
நான் நான் தான் சமைச்சு சாப்பிட போகிறேன். எப்படியும் கறி எடுத்திருப்பியா?
அடே அது
சமைச்சு கேட்டால் கொடுக்க மாட்டேன் கண்டிப்பாக. நானே பார்த்துக்கிறேன் இன்னைக்கு.
ஆமாடா, சிக்கனு காடை கீடெல்லாம் இருக்குடா, வேண்டாமா அது உனக்கு? அப்போ அப்போ அந்த மீனை ஏதாவது சமைச்சிட்டு என்னையும் கூப்பிடு, நானும் வர்றேன்.
எனக்கு இங்கே மீன் மட்டுமே போதும். ம்
அடே மீன் கொண்டு வந்தா ஓகே, இதே இதுக்கு எடுத்துகிட்டு அந்த கருப்பட்டி காய்ச்சலை பிடிச்சி அடிக்காம விட்டாங்க உனைய.
இது நான் எடுத்து போட்டு இது இதை தான் சுட போகிற மீனைய.
நீ எடுத்து போட்டுதான் இருந்தாலும் அவங்க விட்டு போன பார்த்து பேசிக்கிற போறியா?
அதை பார்த்துக்கலாம், பார்த்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், அவங்களுக்கு ரெண்டு மீனை கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
ஓ அது வேற என்ன இருக்குண்ணே.
அதுக்கு எந்த பிரச்சனை தானே சுட்டு சாப்பிடலாம். அதனால மீனை பொறிக்கலாம் அப்படின்ட்டேன். யாழா அப்படி கோடு போட்டு எடுத்துக்கலாம் விற்கிறது.
வெள்ளரிக்காய்.
எல்லாருக்கும் இருக்கு சொல்லுங்க.
தான் என் ஓனர் படைய
எனக்கு
இப்படியே நான் எப்படா மீன் உண்ணுது உங்களுக்கு எப்படா தெரியும்?
ஆ
கரெக்டாக மோப்பம் முடிச்சு வந்துடுறீங்களடா.
இல்லை, நான் முன்னையே பார்த்துட்டேன்.
நீ பார்த்துட்டியா?
ஒரு சட்டிக்குள்ள,
டேய்
ஏ குழம்பு சட்டிக்குள்ள
நானும் அதான் சொல்ல வந்தேன்.
நீ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த அஞ்சு மீன் உங்களுக்கு, இந்த ரெண்டு மீன் எனக்கு.
நாலு மீன் எங்களுக்கு.
நீங்கள் போட்டாச்சு. ஆ ஆமாம், உங்கள் மீனவன் வீட்டு மசாலா போட போட்டாச்சு.
ம்
இந்த மசாலா உங்களுக்கு வேணும்னா நம்ம கருவாட்டு நம்பரை கருவாட்டு நம்பர் கீழே கொடுக்கும், அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
போதும்.
தண்ணி தண்ணி போடு, தண்ணி ஊத்துறா.
இல்லை பைக்கு வருது.
எங்கிட்ட போகுது. பைக்கு கிடையாது. தண்ணி ஊற்றணும் லைட்டா. இது என்ன என்ன
கருவேப்பிலை.
ம்
ஊற்றுவா சும்மா எண்ணெய் இப்போ ஊற்றிக்கிறோம்.
நல்லா நிறைய. ம் போதும்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும்.
இந்தா. இல்லை கல் சுட தருக்கு வை.
என்ன சூடா இருக்கணும்ப்பா.
இன்னொன்று வை.
இங்கிட்டு
அதை நவட்டு, இங்கிட்டு நவட்டு அதை.
மீன் வைக்க அப்படியே.
ம் இதை நவட்டு.
அட எங்க இருந்தா வந்தியா? மீன் ஆயும்போது மீன் கொண்டு வரும்போது ஒரு ஈ காக்காவோட காணு. பொறிக்கும் போது வந்துட்டீங்களடா.
மீன் வாடை எங்க இருந்தாலும் வந்துருவான் இந்த இவி.
எங்க இருந்தா?
தீய சட்டப்பட்டு ஓடு. மீன் மரிதாஸ் பிடிச்சிட்டு வந்த மீனை மரிதாசை வெட்டி, மரிதாசை ஆஞ்சு, மரியாதாசை மசாலா தடவி, மரிதாசை பொரிச்சு, ஆனால் மரிதாசுக்கே கிடைக்காதுன்னு சொல்லும்போது
ஆனா மரிதாசு கிடைக்காது போல. கிடைக்காது அது தெரியும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் நல்லா சாப்பிடுடா. இது ரெண்டு மூணு அஞ்சு மீன் இருந்தியா? பல மீனை பறக்க வேண்டியா நாற்பதா. ஆ
போடுவோம்.
சும்மா இருந்தேன் எத்தனை இருக்கு.
இங்க வா.
வெங்காயம் வச்சோம்.
சண்டை ஏன்னா அந்த சின்னது ஏன் மீன் பொரிச்சு இந்த மாதிரி திங்க விரும்பப்படுதுங்க. என்ன செய்ய?
நீ செஞ்சுதானே ஆகணும்.
டேய் டேய் தினமும் தான்டா மீன் சாப்பிட்றிய நீ?
ம் செஞ்சுதானா
ஒரு நாள் நான் சாப்பிட்றேன்டா.
ஆமா, கிளம்புங்க. தப்பையாடு தான் நான் மீன்
உள்ள சிக்கனு மட்டனு கறி எல்லாம் எடுத்துக்காங்க. கறி தின்னு போங்க.
தான்
எடிது கறியா?
டேய் அப்ப கறியில வேணா கையை வைய குண்டா அப்படிங்க.
ஆ
அப்ப கறி சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுவோம்.
அப்ப மீன் மட்டும் சாப்பிடுறியா? மீன்
மீனும் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். எங்க நாங்க எப்படி வேணா சாப்பிடுவோம். ஆ
அப்படி மீன் அப்படி என்னடா இருக்கு?
மீன்ல ருசி. ஏ மீன்ல கறி தான் இருக்கும், சதை தான் இருக்கும். உனக்கே சதை தான் இருக்கு.
இரு இரு தர.
எனக்கு தாங்க. இதுல போடுங்க, இதுல போடுங்க.
கொண்டா, இது எடு, இது எடு. இது வந்து ஸ்ரீஆண்ட்ராவுக்கு கொண்டா.
எனக்கு கேக்குதா?
இப்போதைக்கு திங்கக்கூடாது, கொண்டா. இங்கோண்டா இங்கோண்டா இங்கேன்றா.
எனக்கு அக்கௌண்ட் ப்ராப்ளமா இருக்குண்ணே, இப்போ ஏடிஎம்லாம் போய் எடுக்கணும். அதுக்கு மேலே கேக்குதா?
வெங்காயம், தக்காளி,
ஆ போட்டு விடுறேன் போட்டு விடுறேன்.
ஆ அப்படியே இப்போதைக்கு திங்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும்.
தக்காளி மூணு. தக்காளி ஒண்ணுதான் மூணா.
தக்காளி ஒரு ஆளுக்கு ஒன்று தான். ம் போ. ஏ திங்கக்கூடாது என்ன?
அவங்க கங்கல போட்டு வச்சிருக்காங்க.
இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னால கங்கல் பறந்து கிடக்கு, நான் சொல்லிட்டு வந்தேன்.
அது போடலை, பறந்து போய் கிடக்கு.
இருக்கோ
ம்
இங்கே வா.
அடுத்த தட்டு கொண்டா.
என்னோடது.
இப்போ எனக்கு நான் இருக்கோ இருக்கு.
எனக்கு தக்காளி வெங்காயமே வைக்கல.
கொண்டா.
கொடை தீபி.
நான் நான் மசாலா வைக்கிறேன் பார்த்துங்க.
ஏ நான் வைக்கிறேன்.
ம் அவை இங்கோண்டா. டேய் டேய் இங்கிட்டு கங்கல் கிடக்கு.
கங்கல் கிடக்கு காலையில் பற்றாம கங்கல் கிடக்கு கங்கல் கிடக்குன்னு சொல்லி கேட்க மாட்டேங்க.
நான் தான் வைப்பேன்.
மீ எப்படியும் எனக்கு இன்னைக்கு ஒரு அஞ்சாறு மீனாவது கிடைக்குன்னு பார்த்தேன்.
சுட்டாச்சு.
எனக்கு இந்த ஒரு மீன் கிடைச்சதே பெரிய விஷயம். கிடையாது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வீட்டில் சிக்கனு மட்டன் எல்லாம் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு சிக்கன் மட்டன்லாம் வேணாம், எங்களுக்கு மீன் தான் வேணும்னு சொல்லிட்டு இந்த மீனை ஆளுக்கு ஒன்று தட்டில் சாப்பிடுன்னு சொல்லி வந்துட்டாங்க. ம்
ம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவன் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
எப்படி இருக்கு?
முள்ளங்க போடுறது, தக்காளி போடுறது.
செம்மையா இருக்கு.
ம்
பிச்சு தின்னுங்க, பிச்சு தின்னுட்டு சொல்லுங்க.
ம்
நான் ஏற்கனவே பிச்சு தான் வச்சிருக்கேன்.
நான் சொல்லுவா.
சியான்சி எப்படி இருக்கு?
ம்
சூப்பரா இருக்கு.
சியான்ட்ரா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இதுக்காண்டி தெரியுற ஆளுங்க சுத்தி சுத்தி.
எங்கடா அந்த வெள்ளரிக்காய்? உள்ளதான் குடுத்து வெள்ளரிக்காய் வச்சு வெங்காயம் வச்சு வாய்க்குள்ள போட்டேன். அப்பா இங்க பாரு. அப்பா ம் நான் பர்கர் மாதிரி சூப்பரா இருக்கு. வெங்காயம் அடுத்து
வாங்க பர்கர்.
ஆமா ஆமா.
சரி.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஏதாவது சமைச்சு தின்னாப்பா இதுகளுக்கு திருப்தி எனக்கு.
ம்
ஒரு நடுவில்
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஏதாவது நல்லா சமைச்சு சாப்பிட்றது நமக்கு திருப்தியாக இருக்கும்பா.
போன நைட்டு
அது நம்ம அது நம்ம குட்டீஸோட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும்.
ஏன்னா அப்பதான் பக்கத்துல இருந்து அப்பி அப்பி தின்னலாம்.
பாய்.
மீண்டும் முன்னாடி வீடியோவில் சந்திப்போம். டாட்டாப்பா.